ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். காரில் தன் அக்கா சுமதியுடன் கோவிலுக்கு சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்தான் சுரேஷ். வழியில் வயதான தாத்தா தனியே நடந்து சென்று கொண்டு இருந்தார். அக்கா, இந்த தாத்தா ஏன் வீட்டில் இருக்காம இந்த வெயில்ல நடந்து போயிட்டு இருக்கார்? கேட்டான் சுரேஷ். தெரியலையே சுரேஷ், அவரிடம் போய் கேட்டால் தானே தெரியும் என்றாள் சுமதி. ஓஹோ, அப்படியா? கண்ணாண்டா, கார் நிறுத்துங்க என்றான் சுரேஷ். எங்கடா போறே சுரேஷ்? கேட்டாள் சுமதி. இதோ வரேன் என்று நேராக அந்த தாத்தாவிடம் போனான் சுரேஷ். தாத்தா, நீங்க ஏன் இந்த வெயில்ல நடந்து போறீங்க? கேட்டான் சுரேஷ். என்னப்பா சொல்றது, எனக்கு ஏதுப்பா வீடு என்று சொன்ன தாத்தா கண் கலங்கினார். வாங்க தாத்தா, வந்து காரில் ஏறுங்க தாத்தா என்றான் சுரேஷ். வாங்க தாத்தா என்றாள் சுமதி. கார் எடுங்க கண்ணாண்ணா என்றான் சுரேஷ். கார் நேராக சுரேஷ் வீட்டிற்கு சென்றது. உள்ளே வாங்க தாத்தா அழைத்தனர் சுரேஷ் சுமதி இருவரும். தயங்கிக் கொண்டே வீட்டிற்குள் வந்தார் தாத்தா. வாங்க வாங்க உட்காருங்கோ என்றார் சுமதியின் அம்மா சுஜாதா. யாரும்மா இந்த தாத்தா? கேட்டாள் சுஜாதா. நடந்ததை சொன்னான் சுரேஷ். உங்க பேர் என்னங்க தாத்தா? கேட்டான் சுரேஷ். என் பேர் ரகுராம், ரகு என்று கூப்பிடுவாங்கப்பா. நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்து வந்தேன்பா. அங்கே ஐம்பத்தைந்து வயதுக்கு மேல் வேலையில் அனுமதி இல்லைப்பா. நேற்றுதான் நான் ரிட்டையர் ஆனேன் சுரேஷ். இன்று காலை என் மருமகள் சும்மா உட்கார வைத்தெல்லாம் உங்களுக்கு சோறு போட முடியாது, எங்காவது போங்க என்று சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டாள் சுரேஷ் என்றார் தாத்தா. அப்போ உங்க மகன் ஒன்றும் சொல்லவில்லையா தாத்தா? கேட்டாள் சுமதி. என் மகன் வேலைக்கு போன பிறகுதான்மா என் மருமகள் வீட்டை விட்டு அனுப்பினாள்மா சுமதி என்றார் தாத்தா. உங்களுக்கு வேறு பிள்ளை இல்லையா தாத்தா? கேட்டான் சுரேஷ். இல்லைப்பா, ஒரே மகன்தான் மகேஷ் என்றார் தாத்தா ரகுராம். நான் ஏதாவது வேலை வேலை தேடிக்கிறேன் மா மாலா என்று மருமகளிடம் சொல்லி பார்த்தேன். ஆனால் அவள் எதையும் கேட்க தயாராக இல்லை.
எப்படியாவது என் மகன் மகேஷ் வருவதற்குள் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதிலேயே தான் அவள் குறியாக இருந்தாள்மா. பேரன் புவியும் தூங்கிக் கொண்டிருந்தான் பா சுரேஷ் என்றார் தாத்தா. நீங்க எந்த ஊர் தாத்தா கேட்டாள் சுமதி. பக்கத்து ஊர்தான் சுமதி. அதே ஊரில் இருந்தால் நண்பர்கள் யாராவது என்னை மறுபடி என் என் மகனிடம் கொண்டு போய் விடுவார்கள். எதற்குப்பா எதற்கும்மா இந்த தேவையில்லாத வேலை? அதான் பஸ் பிடித்து இந்த இந்த ஊருக்கு வந்தேன் சுமதி. கடையில் இட்லி சாப்பிட்டு விட்டு நடந்து வந்து கொண்டிருந்தேன் மா சுமதி. அப்போ எங்காவது வேலை தங்க இடம் கிடைக்குமா என்று பார்த்து கொண்டே வந்தேன் மா சுமதி. அப்பத்தான் சுரேஷ் வந்து என்னை கூப்பிட்டு வந்தான்மா என்றார் தாத்தா. ஓகே ஓகே, நீங்க எதுவும் கவலை பண்ண வேண்டாம்ப்பா. நான் உங்க மகள் மாதிரி தான். நீங்க அவுட் ஹவுஸில் தங்கிக்கோங்கப்பா. வாங்க வாங்க, யார் இவர் எனக்கு தெரியலையே என்று கேட்டுக்கொண்டே வந்தார் சுஜாதாவின் கணவர் சுந்தர். நடந்ததை சொன்னான் சுரேஷ். ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா, என் கம்பெனியில் ஏதாவது சிம்பிளாக ஒரு வேலை போட்டு தரேன். இப்போ இப்போ ஒன்றும் அவசரம் இல்லைங்க ஐயா. பொறுமையா நிதானமா ரெஸ்ட் எடுத்துக்கோங்கோ. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்ப என் கம்பெனிக்கு வந்தால் போதும் ஐயா என்றார் சுந்தர். என்னங்க, அவர் எங்க அப்பா மாதிரி இருக்காருங்க. அதான் நான் அப்பா குறை அப்பா இல்லாத குறை தீர்க்க வந்தவர் என்று எண்ணிக்கொண்டேன். அவரை அப்பா என்று அழைத்தேன். ஸோ நீங்க ஐயா என்று சொல்லாதீங்க, மாமா என்று சொல்லுங்க என்றாள் சுஜாதா. நான் சொன்னது ஓகே வாங்களா மாமா என்று கேட்டார் சுந்தர். ஓகே மாப்பிள்ளை என்றார் தாத்தா ரகுராம். மதியம் லஞ்ச் ரெடியாகிவிட்டது, வாங்கப்பா எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். சரோஜாக்கா சாப்பாடு பரிமாறுங்க அக்கா என்றாள் சுஜாதா. சாதம், சாம்பார், கோஸ் பொரியல், உருளை வறுவல், அப்பளம் பரிமாறினாள் சரோஜாக்கா. சாப்பாடு சூப்பர் சுஜாதா என்றார் ரகுராம் தாத்தா. தாத்தா தாத்தா வாசலில் குரல் கேட்டது. வெளியே சென்று யார் நீங்க என்று கேட்டான் சுரேஷ். எங்க தாத்தா இங்கே இருக்காங்களா என்று கேட்டான் சின்ன பையன். நான் ரகுராம் தாத்தாவின் பேரன் புவி. இவர் என் அப்பா மகேஷ். எங்க தாத்தா ஃபோன் நம்பர் வைத்து தன் நண்பர் மூலம் தாத்தா இருக்குமிடம் கண்டுபிடித்தோம். லொகேஷன் இங்கே தான் காட்டுது, அதான் இங்கே வந்தோம் என்றான் புவி. உள்ளே வாங்க என்று அழைத்தான் சுரேஷ். என்னப்பா என்னப்பா இது, மாலா சொன்னா உடனே நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்துடுவீங்களாப்பா? நான் அவளை நல்லா சத்தம் போட்டு விட்டுத்தான் வந்திருக்கேன்பா புவிதான் எழுந்தவுடன் உங்களை தேடினான். எனக்கும் போன் செய்தான். உடனே நாங்க நீங்க இருக்குமிடம் கண்டுபிடித்து இங்கே வந்துட்டோம்பா என்றான் மகேஷ். வாங்க தாத்தா போகலாம் என்றான் புவி. இல்லைப்பா, இனி நான் அங்கே வரமாட்டேன் புவி. மகேஷ், புவி, நீங்க வேணா இங்க வந்து என்னை பார்த்து விட்டு போங்க என்றார் ரகு. எனக்கு அருமையான குடும்பம் கிடைத்து விட்டது. என் தகுதிக்கேற்ற வேலை செய்து கொண்டு நான் இங்கேயே இருக்கேன்பா என்றார் ரகுராம். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.